வணக்கம் friends, welcome back to our channel. இது உங்கள் வேர்ல்ட் ஆஃப் சூர்யா. கரெக்டாக நைட்டு பன்னெண்டு மணிக்கு சூர்யா ஃபார்ட்டி ஃபோர்லேருந்து ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு ஃப்ரேமையும் Karthik Subraj செதுக்கியிருக்காரு. வேற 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 லெவல் சம்பவம். கேங்ஸ்டர் லுக்கில் நம்ம சூர்யா அண்ணா சிகரெட்டை அடிச்சுக்கிட்டு கையில் கன்னை வாங்கி கெத்தா நடந்து வர ஸ்டைல் இருக்கே, அப்பப்பா அதை சொல்ல வார்த்தைகளே இல்லை, கொலமாசா இருக்கு. மறுபக்கம் நம்ம சந்தோஷ் நாராயணன் பிஜிஎம்ல தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. அதுலேயும் லாஸ்ட்டாக வந்த அந்த கன் ஷாட், அதுக்கப்புறமா அனிமேஷனில் கிரியேட் பண்ணி ஹாப்பி பர்த்டே சொன்ன விதம் அப்படின்னு கிரியேட்டிவிட்டியில் பயங்கரமான வேற லெவலில் சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. சூர்யா அண்ணா நடந்து வரதை பார்த்தா அப்படியே ரோலெக்ஸை பார்க்குற மாதிரியே இருக்கு. போற போக்க பார்த்தா ரோலெக்ஸை விட இந்த கேரக்டர் ஃபேமஸ் ஆகிடும் போல. இது ஒரு கேங்ஸ்டர் படம் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரியே நம்ம சூர்யா அண்ணாவை கேங்ஸ்டர் லுக்கில் காட்டிட்டாங்க. இது வெறும் சாம்பிள் மட்டும்தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் டைட்டில் டீசர் கம்மிங் சூன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேபி இன்னைக்கு நைட்டு டைட்டில் டீசர் விட்டாலும் விடலாம். ஸோ அலர்ட்டா இருங்க. நிறைய பேர் இந்த வீடியோ ரிலீஸ் ஆகலையா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அதாவது கார்த்திக் சுப்புராஜோட இன்ஸ்டாகிராம் பேஜில் இந்த வீடியோ இருக்கு, போய் கண்டிப்பாக பாருங்க. பார்த்த உடனே உங்களுக்கே ஷாக்கா இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு கேங்ஸ்டர் படத்துல தான் நம்ம சூர்யா அண்ணாவை பார்க்கணும் அப்படின்றது ரொம்ப நாள் ஆசையா இருந்துச்சு. அதை இப்போ டைரக்டர் Karthik Subraj நம்மளுக்காக பண்ணியிருக்காரு. ஸோ படம் கன்ஃபார்மாக வேற லெவலில் பிளாக் பஸ்டர் ஆக போகுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலைல பதினோரு மணிக்கு kanguva படத்துல இருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ண போறாங்க. ஸோ அந்த சாங் இதை விட பயங்கரமா இருக்கும். இதை விட செலிப்ரேஷன் மூடு பயங்கரமா இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. சூர்யா அண்ணனுக்காக காலைல எந்திரிச்சோடனே வீடியோ போட்டிருக்கேன். ஆடியோ கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க. மறக்காம அன்பான ஃபேன்ஸ் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் கடைசியாக சூர்யா அண்ணனுக்கு ஹாப்பி பர்த்டே.